ஹாய் ஹலோ தமிழ் உறவுகளே, பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை செய்த நான்கு வருடங்களுக்கு முன்பாக நடந்த அந்த விசாரணையில் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு சாகும் வரை ஜெயில் தண்டனை என்பது அறிவித்திருக்கிறது. இதை வரவேற்கும் விதமாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சிறப்பு. இதேபோல் பெண்கள் மீது கை வைத்தால் சாகும் வரை இந்த சிறைச்சாலை அனுபவிக்கப்படும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் அரசாங்கம். நம் பெண்கள் மீது கை வைத்தால் இதுபோல் சட்டம் கண்டிப்பாக பாய வேண்டும். பெண்கள் மீது யார் கை வைத்தாலும் அவர்களை கரெக்டாக தனியாக கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். எந்த ஒரு பெண்ணுக்கும் இதுபோல விபரீத முடிவுகளை செய்யும் ஆண்கள் வர்க்கம் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இது ஒரு பாடம். நம் நாட்டின் பெண்கள் மீது அபார நம்பிக்கை கொண்டு நம் ஆண்கள் நடக்க வேண்டும். எந்த ஒரு பெண்ணையும் விபச்சாரம் பண்ணியோ இல்லை கற்பழித்தோ இல்லை கடத்தியோ அவர்கள் விருப்பமில்லாமல் அவர்களை அடைவது மாபெரும் குற்றமாக இந்த அரசு நிறுவ வேண்டும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இதை வரவேற்று அறிக்கையிட்டிருக்கிறார். அதே போல ஏன் இத்தனை ஆண்டுகள் என்றும் விமர்சித்திருக்கிறார். நல்ல விஷயம்தான். நம் அனைவர்களும் இந்த காம கொடூரன்களை பொள்ளாச்சியில் நம் தங்கை தங்கைகளை நம் கூட பிறக்காத தங்கையாக இருந்தாலும் நம் தங்கை என்று ஒவ்வொரு ஆண்மகனும் மார்பு தட்டி இந்த இந்த விஷயத்தை வரவேற்போம். அந்த காம கொடூரன் அனைவருக்கும் நம் பெண்களை சித்திரவதை செய்து கற்பழித்தார்கள். எவ்வளவு அந்த ஆடியோ எல்லாரும் கேட்டிருப்போம். கண்டிப்பாக இந்த காம கொடூரன் எந்த ஒரு விசேஷத்துக்கும் அவன் வெளியே வரக்கூடாது, அவன் பரோவில் வரக்கூடாது. அவன் தாயோ அவன் தந்தையோ இறந்தால் அதற்கும் வெளியில விடக்கூடாத அளவிற்கு ஒரு சட்டத்தை அந்த இந்த நபர்களுக்கு விதிக்க வேண்டும் அரசாங்கம். இதுவே ஒரு இந்திய குடிமகனாக என்னுடைய விருப்பம். அதேபோல் இதுபோன்று சட்டத்திட்டத்தை இவ்வளவு நாட்கள் இந்த கேஸை இழுக்காமல் விரைவாக முடிக்கவும் நம் அரசாங்கம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இனி நம் தமிழகத்திலே ஒரு பெண் மீது கூட எவனும் கை வைத்து விடக்கூடாது. பெண்கள் சுதந்திரமாக வெளியிலே வர வேண்டும். எந்த பெண்கள் மீதும் எவன் ஒருவன் இதுபோல செய்கிறானோ நம் அனைவரும் அந்த இடத்தில் அரசாணையாக அரசனை போல புலியாக மாறி அவனு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு.
இதை மிகவும் அருமையான தீர்ப்பு. இந்த பாலியல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அனைவருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை விதித்ததற்கு தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதியின் தொண்டனாக நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். நம் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்க, நம்ம டிவிகே தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவு சேனல் தான். நம் தொண்டர்கள் அனைவரும் இதை பாருங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்க. இதுபோல் சமூக நல்ல செய்திகளும் கெட்ட செய்திகளாக இருந்தாலும் அதை வெளிச்சம் போட்டு உங்களுக்கு என்னுடைய உரையில் நான் வீடியோவாக செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.